ஹரீஷை அடிப்பதற்காக கார்த்திக் அழைத்து வந்த ஆட்கள் கார்த்திகையே அடிக்க அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். யாராவது அவங்கள தடுத்து நிறுத்துங்க என்று அனுராதா அலறினார். ஜிம்பாடியாக இருந்தவர்களை பார்த்து அங்கிருந்த ஆண்கள் பயந்து ஒதுங்கி நிற்க அவர்கள் கார்த்திக்கை ஆத்திரம் தீரும் வரை அடித்துவிட்டு ஒரு வழியாக ஓய்ந்தனர். இனிமே எனக்கு வேலை கொடுக்கறதுக்கு முன்னாடி யாரு என்னன்னு ஒழுங்கா விசாரிச்சுட்டு கொடு, இல்லனா ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி கருணை காட்டிட்டு இருக்க மாட்டேன் என்ற அந்த தலைவன் தன் ஆட்களுடன் கிளம்பினான். கார்த்திகிடம் ஓடிய அனுராதா, கார்த்திக் உனக்கு ஒண்ணு இல்லையே, என்னாச்சுப்பா, கொஞ்சம் கண்ணு முழிச்சு பாரு என்று அவனை தட்டி எழுப்பினார். வெளிக்காயம் தெரியாத அளவிற்கு அடி வாங்கியிருந்த கார்த்திக்கால் எழுந்து கூட உட்கார முடியவில்லை. நான்கு பேர் அவனை அங்கிருந்த சோஃபாவில் தூக்கி படுக்க வைத்தனர். வந்தவன் கார்த்திகையே பொளந்து கட்டிட்டு போயிட்டான் என்று வழக்கம் போல் ஏஜே ஃபேமிலி தங்கள் கிசுகிசுக்களை தொடங்கினர். அப்போது பிளாக் கலர் சூட்டில் தீபக் தன் பரிவாரங்களுடன் அங்கே வர ஆச்சரியமான அனுராதா கார்த்திகை விட்டுவிட்டு எழுந்து நின்றாள். தீபக் பாட்டியின் பக்கத்தில் சென்று, ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? அப்புறம் இங்க ஹரீஷ் இருக்கிறானான்னு தெரிஞ்சுக்கலாமா என்று எடுத்தவுடன் தீபக் கேட்கவும், சாரி தீபக், ஹரீஷ் ஏற்கனவே வெளியே கிளம்பிட்டாரு என்று பாட்டி சங்கடத்துடன் சொன்னார். ஓகே, இன்னைக்கு உங்க பர்த்டேன்னு கேள்விப்பட்டேன், இது என்னோட சின்ன கிஃப்ட், ஹாப்பி பர்த்டே என்று கொண்டு வந்த கிஃப்டை அனுராதாவிடம் கொடுத்துவிட்டு வந்த வேகத்திலேயே வெளியில் சென்று விட்டான் தீபக். நடப்பதையெல்லாம் கண்டு ஏஜே ஃபேமிலியே திகைப்பில் நின்றிருந்தது. அப்போது அங்கே ஓடி வந்த ஒருவன், பாட்டி, ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனியோட ஓனர் வந்திருக்காங்க என்று அறிவிக்க அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இப்பதான் தீபக் வந்துட்டு போனாரு, அதுக்குள்ள ஐராவும் வர்றா. உண்மையிலேயே நம்ம பாட்டி ஏதோ ஸ்டார் ஆயிட்டாங்களா? அவங்க பர்த்டேக்கு கூப்பிடாமலேயே இத்தனை பேர் வராங்க என்று அங்கிருந்த யாருக்குமே நடப்பதை நம்பவே முடியவில்லை. ஐரா அந்த வீட்டிற்குள் நுழையும் போது ஒரு டஜன் கணக்கில் பாடிகார்ட்ஸ் உடன் இருந்தனர். என்னோட பர்த்டே அன்னைக்கு நீங்க இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேரா பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஐராவின் லெவல் தெரிந்த பாட்டி ஸ்வீட்டாக பேசினார். ஆமா, ஹரீஷ் எங்க? அவர் இங்கதான் இருக்காரா என்று சடனாக ஐரா கேட்கவும் சுய நினைவிற்கு வந்த சந்தனா புருவத்தை உயர்த்தி பார்த்தாள். என்னது, இன்னைக்கு வர்றவங்கெல்லாம் அவனை பத்தியே கேட்கறாங்க, இங்க என்னதான் நடக்குது? குழம்பிய பாட்டி, சாரி ஐரா, ஹரீஷ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க இருந்து போனாரு என்று சமாளித்தார். ஹரீஷ் இங்க இல்லைங்கும் போது நான் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல, உங்களுக்காக என்னோட சின்ன பர்த்டே பிரசன்ட். தீபக்கை போலவே இவளும் கிஃப்டை கொடுத்துவிட்டு மின்னல் வேகத்தில் வெளியேற அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஒரே கேள்விதான் மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. ஏன் வர்றவங்க எல்லாரும் ஹரீஷை கேட்கறாங்க? என்ன எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? கார்த்திகை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு அந்த ஹரீஷ் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வாங்க என்று பாட்டி ஆர்டர் போட்டார். அதை கேட்டதும் முதல் ஆளாக சந்தனா வெளியே சென்றாள். தனது போனை எடுத்து ஹரீஷின் நம்பரை டயல் செய்தாள். போனை எடுத்த ஹரீஷிடம், ஹரீஷ் நீ எங்க இருக்க என்று கேட்க, நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உடனே என் திங்ஸ் எடுத்துட்டு வெளியே போயிடுவேன் என்ற ஹரீஷிடம், இல்ல நீ எங்கேயும் போக வேண்டாம், ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று கெஞ்சிய சந்தனா தன்னுடைய காரை கூட எடுக்க மறந்து ஒரு டாக்ஸி பிடித்து கிளம்பி போனாள். அவளுக்காக கார் பார்க்கிங்கில் காத்துக் கொண்டிருந்த அசோக் அந்த டாக்ஸியை பின்தொடர்ந்தான். தன்னுடைய வீட்டின் முன் சென்று இறங்கிய சந்தனா அங்கு வந்து நின்ற அசோக்கின் காரை பார்த்து அதிர்ந்து அசோக்கை வெறுப்புடன் முறைத்தாள். அருகில் வந்த அசோக் அவள் கையை பிடித்து, என்ன சந்தனா இங்க என்ன பண்ற, ஏதாச்சும் மறந்து வச்சிட்டு இருந்துட்டியா என்று கேட்டவனை வினோதமாக பார்த்தாள் சந்தனா. இவங்கிட்ட என்னமோ சரியில்லையே என்று யோசித்தவள், என் வீட்டுக்கு வர்றதுக்கு உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா அசோக்? ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில இருக்கேன். இன்னைக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான். ஆனா கார்த்திக் ஹரிஷ் மேல திருப்பி போட்டுட்டான். நீயும் இதுதான் சாக்குன்னு ஓடி வந்துட்ட, அப்படிதானே என்று கேட்க அசோக்கின் முகம் கொடூரமாக மாறியது. இதையெல்லாம் இவ்வளவு ஜீனியஸா யோசிக்கிற நீ ஹரிஷ் விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளவு முட்டாள இருக்க? பாட்டி தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, நீ இப்பவே என் கூட வா என அவனிடமிருந்து கையை உருவ முயற்சி செய்த சந்தனா, என்ன விளையாடுறியா? நான் இப்பதான் அங்கிருந்து வந்தேன். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன் கூட சேர்ந்து போறதுக்கு நான் என்ன முட்டாளா என்று கேட்கிறாள். அப்போது அங்கே ஒரு பிளாக் கலர் கார் வந்து நிற்க திலகா வந்து இறங்கினார். அசோக்கையும் சந்தனாவையும் பார்த்து, என்ன ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க என்றவள் பின் சந்தனாவை பார்த்து, உன்னோட காரை கூட எடுக்காம ஏன் அவ்வளவு அவசரமா கிளம்பி வந்திருக்க? என்ன திரும்பவும் அந்த ஹரீஷ் கூட சேரணும்னு ஏதாவது ஐடியா இருக்கா? பார்த்தல ஃபேமிலி முன்னாடி இன்னைக்கு நம்ம மானமே போச்சு என்றார். ஆன்டி, பாட்டி சந்தனாவை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நானே வந்தேன். அங்க பாட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று திலகாவிற்கான தூண்டிலை வீசினான் அசோக். இங்க பாரு சந்தனா, லைஃப்ல ஒரு தடவை தான் சான்ஸ் கிடைக்கும். ஆனா உனக்கு இப்ப இன்னொரு தடவை கிடைச்சிருக்கு. அதையும் வேஸ்ட் பண்ண நான் அனுமதிக்கவே மாட்டேன். நீ வா என்றபடி திலகா சந்தனாவை திசை திருப்ப முயற்சி செய்தாள். அசோக்கின் மனதில் இருக்கும் கொடூரமான திட்டம் தெரியாமல் சந்தனாவையும் இழுத்துக்கொண்டு அவனுடைய வண்டியில் ஏறினாள். அம்மா, என்னம்மா பண்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? போயும் போயும் இவன் வண்டியில வரலான்னு சொல்றீங்க. அவன் பொய் சொல்றான்னு தெரியலையா உங்களுக்கு? நமக்கு முன்னாடியே அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்புறம் எப்படி பாட்டி அவங்கிட்ட சொல்லியிருப்பாங்க என்ற சந்தனாவால் இருவரும் பிடித்திருந்த கையை விடுபட முடியவில்லை. ஆமா, நான் பைத்தியம்தான். ஹரிஷால என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியல. உன் லைஃபை நான் செக்யூர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பாட்டியோட ஆதரவு இருந்தாதான் நடக்கும். அதுவும் ஒண்ணு இல்லாத அந்த ஹரிஷை விட அசோக் ஆயிரம் மடங்கு பெட்டர் என்றாள் திலகா. இந்த லைஃப் பிடிக்கலன்னு நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது முடிவெடுத்துட்டு இருந்தா அதுக்கெல்லாம் என்னால தலையாட்டிட்டு இருக்க முடியாது. எனக்கு என்ன தேவைன்னு நான் பாத்துக்கிறேன். அசோக், முதல்ல இந்த காரோட டோரை ஓபன் பண்ணிவிடு. ஏற்கனவே ஹரிஷ் உன் மேல செம்ம காண்டில் இருக்கான். கார்த்திக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தல என்று மிரட்டியும் பார்த்தாள் சந்தனா. ஆனால் அதற்குள் லாக் போட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்து கிளப்பினான் அசோக். இப்பதான் என் ஆட்டமே ஆரம்பிக்க போது சந்தனா. எத்தனை வருஷமா உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்திருப்பேன். ஒரு தடவையாச்சும் கன்சிடர் பண்ணிருப்பியா? அதுக்கெல்லாம் மொத்தமா சேர்த்து வச்சு திருப்பி கொடுக்க வேணாம். இந்த அசோக் யாருன்னு கொஞ்ச நேரத்துல உனக்கு புரிய வைக்கிறேன் என்று கோணலான சிரிப்புடன் கூற அப்போதுதான் திலகாவிற்கு ஏதோ தவறாக பொறி தட்டியது. என்ன அசோக், இவ்வளவு நேரம் நல்லவ மாதிரி பேசுன, இப்போ என் கண்ணு முன்னாடியே சந்தனாவை மிரட்டுற என்று திகைப்புடன் கேட்ட திலகாவை திரும்பி பார்த்து சிரிக்கிறான் அசோக். ஐயோ ஆண்டி, இன்னுமா என் கேரக்டரை புரிஞ்சுக்கல? ஆக்சுவலா என் பிளான் எங்க மிஸ் ஆயிடுமோன்னு நினைச்சேன். நல்ல வேளை கரெக்ட் டைமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு thanks சொல்லணும் என்று அசோக் சொல்லிவிட்டு காரின் வேகத்தை அதிகரிக்க திலகாவின் கண்களில் பீதி தெரிந்தது. அடுத்து அசோக் என்ன செய்ய போகிறானோ என்பது பற்றிய பயம் வந்தது. சந்தனாவையும் திலகாவையும் காப்பாற்றினானா ஹரீஷ்? திலகா ஹரீஷை பற்றி புரிந்து கொண்டாளா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.